ஹாங்காங்கில் கிறிஸ்டல் கேபிள் கார் எத்தனை முறை போனாலும் ஒவ்வொரு முறை போகும்போதுமே அந்த மலைகளுக்கு இடையே கேபிள் காரில் போகும்போது கீழே உள்ள பள்ளத்தாக்கு அப்படியே கிறிஸ்டலாக நமக்கு தெரியும் போது, ஏன்னா கீழே வந்து அந்த கேபிள் காரில் கண்ணாடியாக டிரான்ஸ்பரண்ட்டாக அப்படியே தெரியும். சுற்றி வர எல்லாமே தெரியும் போது நம்மையும் அறியாமல் எவ்வளோதான் விரும்பி நம்ம போயிருந்தாலும் நமக்கு முன்னாடி போகிறவங்க சேஃபாக போகிறாங்க, அவங்க தைரியமாக தான் போயிட்டுருக்குறாங்க, நமக்கு பின்னாடி இத்தனை பேர் வந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு நம்ம மனது நம்மையே கன்வின்ஸ் பண்ணுறத நான் உணர்ந்திருக்கிறேன். இது மாதிரி தான் நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யும் போதுமே விரும்பியே செய்தாலும் நமக்குள்ளே ஒரு சிறு பதற்றம் வரும். எல்லோரும் செய்து தான் இருக்கிறாங்க, அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம மனசு நம்மளை கன்வின்ஸ் பண்ணும். அதே நேரம் சிறிதாக அவங்க தோற்றுருக்குறாங்களே அந்த மாதிரியான பயம் வரும். இதில் எதை நம்ம முன்னிறுத்துகிறோம், எதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வெற்றி தோல்வியை மகிழ்ச்சியை நிர்ணயம் செய்யுது. எப்போதுமே அந்த வெற்றி பெற்றவர்களை முன்னிறுத்தி இவங்கெல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க, என்னால் முடியும் அப்படின்னு முதல்ல நம்ம தன்னம்பிக்கையை எடுத்துக்கிறணும். அப்புறம் அந்த தோல்வி பெற்றவர்களை இக்னோர் பண்ணாமல் அதை எதுக்கு எடுத்துக்கிறணும்னா, நம்ம செய்யக்கூடிய இந்த விஷயம் ஒரு மேம்போக்காக அலட்சியமாக எடுத்துக்கிறாம அதை நம்ம ஒரு அர்ப்பணிப்போட கான்ஷியஸோட கான்ஷியஸாக செய்யணும் அப்படிங்கிற அந்த நம்ம ஒரு ஃபுல் நம்மளுடைய பவரை அதில் கொடுக்கணும், முயற்சியை அதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிச்சயமாக அதையும் எடுத்துக்கிறணும். அப்போது நம்முடைய எந்த பயணமாக இருந்தாலும் அது வந்து நன்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும், வெற்றியாக இருக்கும்.